குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சேலத்திலே மிக உயரமான முருகன் சிலைக்கு பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த மாலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாரமங்கலம் மணிமேடு பகுதியில் தாங்க இந்த ராஜமுருகன் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணி எப்படியும் ஒன் மந்த் டூ மந்த் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே ஏராளமான பக்தர்கள் இந்த முருகனை தரிசிக்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆலயத்திற்கு பார்த்தீங்கன்னா தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சேலத்திற்கே மிகவும் பெருமை வாய்ந்த கோயிலாக இருக்கும். இந்த ராஜமுருகன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு அடி கொண்ட சேலத்திலே மிகவும் பெரிய முருகன் சிலை தாங்க. மறக்காமல் இந்த கோயிலுக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து முருகரை தரிசிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நம்ம ராஜமுருகன் நம்ம தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம படிக்கட்டு ஏறி கொஞ்சம் போனீங்கன்னா ஒரு இருபது படிக்கட்டு தான் இருக்கும். அதில் நம்ம லைட்டாக மேலே ஏறி போனோம்னா கீழே மேலே ஒரு ராஜமுருகன் இருக்காங்க. இந்த ராஜமுருகனை தரிசிச்சுட்டு மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த ராஜமுருகன் எப்போவுமே அலங்காரத்தில் இருக்காங்க. மே கீழே பார்த்துட்டு கண்டிப்பாக மேலே வந்து இந்த முருகரை தரிசிச்சுட்டு போங்க. நீ கேட்ட வரத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த ராஜமுருகன் ஆலயம். அரோகரா.
எடுத்து கொடுக்குறதான், கட் பண்ணி போட்டுக்கிறதான்.
அப்படியா?
ஒரு கவர் கொடுங்க.
ஒவ்வொரு எடுத்து கொடுங்க, ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க, எடுத்துக்க வேண்டியது.
சாமி
ஒண்ணு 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 ஒண்ணா எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. வாங்க வாங்க, நிக்க கூடாது, நடந்துகிட்டே கும்பிடணும், நடந்துகிட்டே கும்பிடணும், நிக்க கூடாது.
இந்த டிராவல விநாயகர் கோயில் சாமி இருக்கு, வாங்க.
இப்படி இப்படி இந்த பக்கம் தான் அப்படி
சரி, நான் வாங்கிக்கிறேன் உங்களுக்கு.
ஒரே லைனா வாங்க. திருநீர் வாங்கிட்டு மெதுவா நகருங்க. கை நீட்டு. ம்.
அந்த அம்மா கிட்ட கேளு. நடக்கலாம், நடக்கலாம். நடந்துக்கிட்டே கும்பிடுங்க, நிக்காதீங்க. போட்டோவுக்கு அனுமதி இல்லை. மாலை சாமிக்கா இது எதா இது இருக்கு, எலுமிச்சை பழம். இந்த அம்மா கிட்ட கொடுத்து காய் இந்தாங்க. எலுமிச்சை பழத்தை மட்டும் அவங்களுக்கு பூ வச்சு ஒரு கனி எடுத்துக்கிட்டு.
இந்த மாதிரி நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து எதிர்பார்த்தது கொஞ்சம் நல்லா பெட்டராக இருந்துச்சு. வந்து பார்த்த மக்களெல்லாம் நல்லா வந்திருந்தாங்க, நல்லா போயிருந்தாங்க. கோயிலெலாம் நல்லா தான் இருக்குது. ஸ்பாட்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த இந்த யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணிடுங்க.
லைஃப் இல்ல லேக்.
இந்த கோயிலெலாம் நல்லா இருக்குது, வேணால் பாருங்கள். எல்லாம் நல்லா தான் இருக்குது. பெட்டராக ஓகே, நல்லா தான் இருக்குது.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.